நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற webseries பார்த்தீங்கன்னா Parachute. Parachute பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. இதில் ஆக்ட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிஷோர், மற்றபடி கோ ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. மற்றபடி கிருஷ்ணா, ரெண்டு சைல்டு ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் நடிச்சிருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா நடிச்சிருக்கிற மாதிரி தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப இன்வால்வ் ஆகி நடிச்சிருப்பாங்க அந்த கேரக்டரில். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கண்டிப்பான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு கண்டிப்பான அப்பாவாக இருப்பார் கிஷோர். அவருக்கு ரெண்டு பசங்க. அந்த பசங்க பார்த்திங்கன்னா அந்த பையன் வந்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பயப்படுற பையனாக இருப்பாப்புல. அவர் ஒரு டிவிஎஸ் எக்ஸல் வச்சுருப்பாப்புல. அந்த எக்ஸல் வந்து இந்த பையன் வந்து வெளியில் ஓட்டிகிட்டு போவார். ஓட்டிகிட்டு போகும்போது தெரியாத்தனமாக அது வந்து ஒரு கடையில் விட்டு மிஸ் ஆகிடும். ஸோ மிஸ் ஆனதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்தால் அப்பா கண்டிப்பாருன்னு சொல்லிவிட்டு அங்கே திரும்பவும் அந்த எக்ஸலை தேடி போவாங்க ரெண்டு பேரும். எக்ஸலில் தேடி போகும்போது வேறு கர்நாடகா ஸ்டேட்டுக்கு அந்த கார் அந்த காரில் வந்து வேற ஒரு பைக் வந்து ஏற்றிட்டு போவாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. அப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போகும்போது இவங்களும் அந்த காரில் ஏறி போயிடுவாங்க. போகும்போது கர்நாடகாவுக்கு போயிடுவாங்க. அதை போய் கண்டுபிடிச்சாங்களா, திரும்ப ரிட்டன் இட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த ஸ்டோரி போகும். இதில் இப்போ மெயின் ப்ளஸ் என்னென்னா யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த webseries பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவங்களுக்கு ரெண்டு பசங்க, அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ளே நடக்கிற அந்த ஜேர்னி தான் அந்த ப வெப்சீரிஸாக இருக்கும். இதில் கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃபிக் போலீஸாக வருவார். அவரும் ஒரு ஒரு ரிச் பீப்புள்கிட்டேருந்து, ரிச் பீப்புள்னால் ஒரு ஒரு எம்எல்ஏ எம்பி பதவியில் உள்ள பையன்கிட்ட வந்து அவருடைய பைக்கை சீஸ் பண்ணி திரும்ப அந்த பைக்கை கண்டுபிடிக்கிறதுக்காக அவரும் அலைஞ்சிட்ருப்பார். ஸோ இந்த கேஸும் வந்தோடனே ரெண்டையும் சேர்த்து டீல் பண்ணுவார். அவரோட ஆக்டிங்கும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த webseries பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மிடில் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற ஒரு கதையை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான கண்டிப்பாக ஒன்ஸ் பார்க்க வேண்டிய ஒரு webseries தான். Okay, thank you.